நல்லவன் யார்? நம்ம பிறக்கும்போது நல்லவனாக தான் பிறக்கிறோம், நல்ல குழந்தையா தான் பிறக்கிறோம், அழகான குழந்தையா தான் பிறக்கிறோம், நல்லா நம்ம பேரண்ட்ஸுக்கு நல்ல குழந்தையா தான் வளர்கிறோம், படித்து முடித்து அறிவான குழந்தையா தான் படித்து வேலைக்கு வரோம். பட் ஆனால் நம்ம ஒரு இடத்த போய் ஒரு என்வாயர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணும்போதோ சரி, ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போதோ சரி, நம்மளை நம்மளை வந்து பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவன் ப அவன் அவனை வந்து ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிப்பாங்க. அவன் நல்லா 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 வேலை செய்வான், நல்லா ஒர்க் பண்ணுவான். பட் ஆனால் அவனை என்ன சொல்லுவாங்க, அவன் மேலே ஒரு குற்றம் கண்டுபிடிப்பாங்க. குற்றம் கண்டுபிடிச்சி இவன் பண்ணுறதே சரியில்லை அந்த மாதிரி வந்து தாட்டை க்ரியேட் பண்ணுவான், எல்லாத்துக்கிட்டேயும் க்ரியேட் பண்ணிட்டு வருவாங்க. பட் ஆனால் நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அடுத்தவனுக்கு நம்ம நல்லவன் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நம்ம நல்லவனா வாழ்ந்தால் போதும். அடுத்தவன் வந்து நம்ம நம்ம நமக்கு வந்து நல்லவன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் எப்போதும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அப்படி கொடுத்து தான் நம்ம வாழணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது.